அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ரமதான் மாதத்திலே முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை தொடராக பார்த்து வருகிறோம். அதிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஒழுங்குகள், நடைமுறைகள், சட்டத்திட்டங்கள் இவற்றை பார்த்து வருகிறோம். அதில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கின்ற தலைப்பு பயணத்தினுடைய ஒழுங்குகள். ஒருவர் பயணம் புறப்படக்கூடிய நேரத்திலே எத்தகைய ஒழுங்குகளை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொன்றாக நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு உணர்த்துகிறார்கள், ஒருவர் ஒரு பயணத்திற்கு புறப்பட்டு செல்கிறார் என்று சொன்னால் அவரிடத்திலே ஏதேனும் அபகரிக்கப்பட்ட பொருட்கள் இருக்கும் என்று சொன்னாலோ அல்லது அடைமான பொருட்கள் இருக்கும் என்று சொன்னாலோ அவற்றையெல்லாம் உரியவர்களிடத்தில் என்ன செய்து விட வேண்டும், ஒப்படைத்து விட வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் செல்லக்கூடிய வழியில் அவருக்கு மரணம் ஏற்பட்டுவிட்டால் அந்த பொருட்களுக்கு அவர் என்ன செய்வார், பதில் சொல்லியாக வேண்டும். அவருடைய பொறுப்பு நிறைவேறாமல் போய்விடும். எனவே அவற்றை முதலிலே கவனத்திலே கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இரண்டாவதாக, ஒரு பயணம் செல்லக்கூடிய நபர் தனக்கான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதற்கான கிரயத்தை அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று தங்களுடைய மனைவி பிள்ளைகளை ஊரிலே விட்டு செல்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவையான உணவையும் அதே போன்று அவர்களுடைய மற்ற தேவைகளுக்குரிய அந்த பொருளையும் பணத்தையும் அவர் உரிய முறையில் அவர்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று பிரயாணம் செல்லக்கூடிய ஒரு மனிதர் தங்களுடைய குடும்பத்தார்களிடத்திலே, சகோதரர்களிடத்திலே, நண்பர்களிடத்திலே என்ன செய்ய வேண்டும், பயணம் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்போது பயணம் சொல்லக்கூடிய நேரத்திலே அவர்களுக்காக ஒரு துஆவையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அஸ்தௌதிஉக்குமுல்லாஹு அல்லதீ லா ததீஉ வதாஇஹு, உங்களை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கிறேன், அவரிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருட்கள் எப்போதும் வீணானதில்லை என்று சொல்லி அவர்களுக்காக துஆ செய்து அவர் பயணிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே போல அந்த பிரயாணப்படக்கூடிய நபருக்காக யாரிடத்தில் பயணம் சொல்கிறார்களோ அவர்கள் அவருக்காக துஆ செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதில் இரண்டு விதமான துஆக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். ஒன்று, அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாத்திம அமலிக என்று சொல்லக்கூடிய ஒரு துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். உமது தீனையும் உமது அமான பொறுப்புகளையும் பொருட்களையும் உமது பணிகளையும் பணியினுடைய முடிவுகளையும் அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடு என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, துஆ செய்யக்கூடிய ஒரு பண்பை என்ன செய்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். அதே போன்று ஜவ்வதகல்லாஹு தக்வா வ கஃபர தம்பக வ யஸ்ஸர லக்கல் கைர ஹைசுமா குந்த என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். அதாவது உமது பயணத்திலே அல்லாஹ் உமக்கு பய பக்தியை, அதாவது அல்லாஹுவை பற்றிய பயத்தை உனக்கு ஏற்படுத்துவானாக, பயணத்தை சாதகமாக்குவானாக, உமது பாவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மன்னிப்பானாக, நீர் எங்கு இருந்தாலும் உங்களுக்கு நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எளிதாக்குவானாக என்று அவர்கள் துஆ செய்ய வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இது பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவர்கள் கவனத்திலே கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அடுத்தபடியாக பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் தனியாக பயணம் செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் தெரிந்த நபர்கள், அதாவது 3 அல்லது 4 நபர்களுக்கு அதிகமானவர்களோடு என்ன செய்ய வேண்டும், பயணம் புறப்பட வேண்டும். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய காலகட்டத்தில் தனியாக பயணம் செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருந்தார்கள். அதாவது இன்றைய காலகட்டம் போல அந்த காலகட்டங்கள் இல்லை. நாம் இன்னைக்கு பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய நபர்களோடு நாம் பயணிக்கிறோம் இல்லையா? பேருந்தாக இருந்தாலும் சரி, அதே போன்று ட்ரெயினாக இருந்தாலும் சரி, மற்ற வாகனங்களாக இருந்தாலும் சரி, நாம் மக்களோடு சேர்ந்து பயணிக்கிறோம். ஆனால் அன்றைய காலகட்டத்திலே ஒருவர் தனியாக பயணிக்கிறார் என்று சொன்னால் பயணிக்கக்கூடிய அந்த வழியில் அவர்களுக்கு என்ன செய்யலாம், விபத்துகள் ஏற்படலாம் அல்லது வேறு இன்னபிற இன்னல்கள் ஏற்படலாம். அதற்காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 அல்லது 4 நபர்களோடு சேர்ந்து பயணியுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவர் தனியாக பயணித்தார் என்று சொன்னால் அவரோடு ஷைத்தான் பயணிக்கிறான் என்பதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அர்-ராக்கிபு ஷைத்தான், ஒருவர் தனியாக பயணித்தால் அவரோடு ஷைத்தான் பயணிக்கிறான். ஒரு ராக்கிபான் ஷைத்தானான், அதாவது 2 பேர் பயணித்தார்கள் என்று சொன்னால் அவர்களோடு இரண்டு ஷைத்தான்கள் பயணிக்கிறார்கள். வஸ்ஸலாசத்து ரக்புன், அதே போன்று மூன்று பேர் பயணித்தார்கள் என்று சொன்னால் அதுதான் ஒரு பிரயாணமாக அமையும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையும் செய்து காட்டுகிறார்கள். அதே போன்று இரவு நேரங்களிலே தன்னந்தனியாக பிரயாணம் செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அதனுடைய தீங்கை ஒருவர் அறிவாரேயானால் ஒருபோதும் அவர் என்ன செய்ய மாட்டார், இரவு நேர பயணத்தை மேற்கொள்ள மாட்டார். அதாவது தனியாக இரவு நேர பயணத்தை மேற்கொள்ள மாட்டார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். லவ் யஅலம அன்-நாசு மா ஃபில் வஹ்ததி மா சார ராகிபுன் வஹ்தஹு பிலைலின் அபதன். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அறிந்து கொள்கின்ற தனிமையின் கேடுகளை மக்கள் அறிந்தார்கள் என்று சொன்னால் எவரும் இரவில் என்ன செய்ய மாட்டாங்க, தன்னந்தனியாக பயணப்பட மாட்டார்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று ஒரு பயணத்திலே மூன்று பேராக பயணிக்கக்கூடிய நேரத்தில் ஒருவரை தலைவராக அமீராக தேர்ந்தெடுத்து என்ன செய்ய வேண்டும், பயணிக்க வேண்டும். அந்த அமீராக இருக்கக்கூடியவருக்கு மற்ற இரண்டு நபர்களும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இதை ஒரு வழிமுறையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். இதா ஹரஜ ஸலாசத்தும் ஃபீ சஃபரின் ஃபல் யுஅமரு அஹதக்கும், அதாவது உங்களில் மூன்று பேர் பிரயாணித்தார்கள் என்று சொன்னால் அதிலே ஒருவரை நீங்கள் என்ன செய்யுங்க, அமீராக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், மற்றவர்கள் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தின் ஒழுங்காக இதையும் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் பிரயாணம் புறப்படுகிறார்கள் என்று சொன்னால் அந்த பிரயாணத்திற்கு முன்னால் ஒரு துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்படி நமக்கு கற்றுத்தருகிறார்கள். சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதல் பிர் வத்தக்வா ومن العمل ما ترضى اللهم حون علينا سفرنا هذا واطو عنا بعده اللهم أنت الصاحب في السفر والخليفة في الأهل اللهم إني أعوذ بك من وعثاء السفر وكعبة المنظر وسوء المنقلب في المال والأهل என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் பிரயாணம் புறப்படுவதற்கு முன்னால் இந்த துஆவை சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
இந்த துஆவினுடைய பொருள் என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகப்பெரியவனாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகப்பெரியவனாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகப்பெரியவனாக இருக்கிறான். இதனை வசப்படுத்தி தந்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தூயவன். உண்மையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை வசப்படுத்தும் ஆற்றலை நாம் பெற்றிருக்கவில்லை. திண்ணமாக நாம் நம் இரட்சகனின் பக்கமே திரும்பிச் செல்பவர்களாக இருக்கிறோம். இறைவா, இப்பயணத்தில் நன்மையையும் இறையச்சத்தையும் நான் உங்களிடம் வேண்டுகிறேன். உனக்கு திருப்தியான அமல்களை செய்யும் பாக்கியத்தை கேட்கிறோம். இறைவா, இப்பயணத்தை எங்களுக்கு எளிதாக்குவாயாக, அதன் தூரத்தை எங்களுக்கு சுருக்கி விடுவாயாக. இறைவா, நீ பயணத்தின் தோழன், எங்கள் குடும்பத்தாரின் பிரதிநிதி. இறைவா, பயணத்தின் சிரமங்கள், கவலையான நேரங்கள், பொருளிலும் குடும்பத்திலும் நட்டத்தோடு திரும்பி வருவது ஆகியவற்றை விட்டும் உன்னிடத்திலே நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம் என்று சொல்லி ஒரு அழகான அர்த்தம் பொருந்திய துஆவை நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அடுத்ததாக பயணத்தின் ஒழுங்காக நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, வியாழக்கிழமையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதை வலியுறுத்தியும் இருக்கிறார்கள். அதேபோன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் அதிகாலையில் பிரயாணத்தை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் வழங்கட்டும் என்று துஆவும் செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புகூரிஹா, இறைவா எனது சமுதாயத்திற்கு அதிகாலையில் நீ பரக்கத் செய்வாயாக என்ற துஆவை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதேபோன்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுசாஃபிரு யௌமுல் ஹமீஸ், அதாவது வியாழக்கிழமைகளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணம் மேற்கொள்வதை தொடர்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. அப்போ இந்த இரண்டு செயல்பாடுகளையும் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் பிரயாணப்படக்கூடிய நேரத்திலே, பயணத்தில் போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா மேடான பகுதிகள் வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் அல்லாஹுவை புகழ வேண்டும், தக்பீர் சொல்ல வேண்டும் என்று சொல்லி நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஜா ரஜுலுன் யுரீது சஃபரன், நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் பிரயாணத்திற்காக புறப்படக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து ஃபகால யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அவுசினி, எனக்கு வந்து நீங்கள் வசியத்து செய்யுங்க, பிரயாணம் சம்பந்தமாக, பிரயாணம் தொடர்பாக எனக்கு சில அறிவுரைகளை வழங்குங்கள் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார். ஃபகால லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு பதில் சொல்லுகிறார்கள், ஊசிக பித்தக்வல்லாஹ் வத்தக்பீர் அலா குல்லி ஷரஃபின் என்று சொல்லி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு அறிவுரை வழங்குகிறார்கள். அதாவது நீ அல்லாஹ் மீது இறை அச்சம் உள்ளவனாக நீ இரு, ஒவ்வொரு ஏற்றங்கள், அதாவது மேடான பகுதிகள் வரும்போதும் நீர் தக்பீர் சொல்லிக்கொள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழிமுறையை என்ன செய்கிறாங்க, அவருக்கு அறிவுரையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பிரயாணத்தில் இருக்கக்கூடியவர்கள் மேடான பகுதிகள் வரக்கூடிய நேரத்திலே அல்லாஹுவை புகழும் விதமாக தக்பீர் சொல்ல வேண்டும் என்ற பண்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நடைமுறையாக இருக்கிறது. அதே போன்று நாம் போகக்கூடிய பாதைகளிலே சில மக்களை நாம் அஞ்சுகிறோம் என்று சொன்னால், இந்த மக்களின் மூலமாக நமக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற அந்த பயம் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹும்ம இன்னா நஜ்அலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் இந்த மாதிரி வழியில் போகக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு என்ன எதிரிகளால் அல்லது மக்களால் தொந்தரவு ஏற்படும் என்று நீர் கருதினால் இந்த துஆவை சொல்லுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே கற்றுத்தருகிறார்கள். இறைவா, அவர்களுக்கு எதிராக உன்னை ஆக்குகிறோம், அவர்களுடைய தீமைகளை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் என்ற அழகான பொருள் கொண்ட ஒரு துஆவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அப்ப இத்தகைய வழிமுறைகளை எல்லாம் பிரயாணத்திலே செல்லக்கூடியவர்கள் கவனத்திலே கொண்டு செயல்பட வேண்டும். இன்னும் பல செய்திகள் இருக்கிறது, இன்னும் பல ஒழுங்குகள் இருக்கிறது. அடுத்த வகுப்பிலே அதனை தொடர்ச்சியாக நாம் பார்ப்போம். நாம் எந்த செய்திகளை கேட்டோமோ அதன் அடிப்படையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை வழிநடத்த வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.